வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 3 ஃபஸ்ட் டேர்மில் இயல் 3ல் பழமொழிக்கு பரிசுங்கிற உரைநடை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இயல் 1ல் இருக்கிற இயல் 1 ஃபுல்லாக முடிச்சாச்சு. இயல் 2க்கும் ஆன்சர்ஸ்லாம் நம்ம போட்டோம். இயல் 3ல் வந்து கவிதைக்கான ஆன்சர்ஸ் நம்ம போட்டுட்டோம். அதை பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுறங்க, அப்படியே கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, அதுக்கடுத்து வேறு ஏதாவது பாடத்துக்கு உங்களுக்கு ஆன்சர்ஸ் வேணாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர்ஸ் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். இப்போ நம்ம இயல் 3 பழமொழிக்கு பரிசுக்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். இதற்கான கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு 49ஆம் பக்கம் இருக்குது. 49ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. அதில் மரப்பொந்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் மரம் கூட்டல் பொந்து. அடுத்து இரண்டாவது அக்கறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆ கூட்டல் கரை, ஆவன்னா ஆப்ஷன் சரி, இ ஆப்ஷன். அடுத்து மூன்றாவது 400 இச்சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து 4 கூட்டல் 100, ஆ ஆப்ஷன். அடுத்து நான்காவது கண் கூட்டல் இமைக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து கண் இமைக்கும். அடுத்து ஐந்தாவது சூறை கூட்டல் காற்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து சூறை காற்று. அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு மணி ஓசை. ஆன்சர் வந்து மணி கூட்டல் ஓசை. அடுத்து இரண்டாவது தேன் இசை. இதற்கான ஆன்சர் வந்து தேன் கூட்டல் இசை. அடுத்து நம்ம வினாக்களுக்கு விடையளிக்க ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழமொழி என்பது யாது சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் நமக்கு 45வது பக்கம் இருக்குது. 45ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட் லைன்லேருந்து செகண்ட் லைன் பாருங்கள். ஃபஸ்ட் லைனில் பழமொழிகள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து செகண்ட் லைனில் உணர்ந்து கூறிய மொழிகள் சொல்லியிருக்கும். அது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். பழமொழிகள்லேருந்து உணர்ந்து கூறிய மொழிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், கிளி யாருக்கு மாம்பழம் தருவதாக கூறியது? ஆன்சர் நான் சைடில் எழுதியிருக்கேன் பாருங்க, அதை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. கிளி காட்டும் படம் உணர்த்தும் பழமொழியை கூறும் சிறுவர்களுக்கு மாம்பழம் தருவதாக கூறியது. கிளி காட்டும் படம் உணர்த்தும் பழமொழியை கூறும் சிறுவர்களுக்கு மாம்பழம் தருவதாக கூறியது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், கிளியை பழமொழி கிளி என அழைக்க காரணம் என்ன? ஆன்சர் நமக்கு 45வது பக்கம் இருக்கு. 45ஆம் பக்கம் பாருங்க, மேலேருந்து ஃபஸ்ட்டு மூணாவது லைன் பாருங்க, கிளின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த பேரா முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் கிளியிலேருந்து அழைப்பார்கள் வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க, இப்பாடத்தில் நீங்கள் அறிந்து கொண்ட பழமொழிகள் எவை? பழமொழிகளுக்கு ஆன்சர் வந்து நான் மொத்தம் 3 பக்கத்தில் இருக்குது, 46, 47, 48. இதுக்கு நீங்கள் என்னெல்லாம் எழுதணும்னா நமக்கு ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க இந்த பாடத்தில். 46ஆம் பக்கம் பாருங்கள், ரெட் கலரில் ஒரு லைன் கொடுத்துருக்காங்களா, யானை வரும் பின்னே மணியோசு வரி முன்னே, அது ஃபஸ்ட்டு. அடுத்து இக்கரைக்கு அக்கறை பச்சை சரிதானா, அது ரெண்டாவது. அடுத்து 47ஆம் பக்கம் ஒரு கொடுத்துருப்பாங்க, ஆடி காற்றில் அம்மியும் பறக்கும், அதுவும் எழுதிக்கோங்க. ஆளும் ஏழும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, அது வரும். அடுத்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அது வரும்.
நெக்ஸ்ட் 48ஆம் பக்கம் ஒரே ஒரு பழமொழி இருக்குது. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அவ்வளோதான். இந்த 5 பழமொழி, மொத்தம் 6 பழமொழி கிட்ட இருக்கும். இந்த சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். நான்காவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, நீங்கள் கிளியிடம் சென்று மாங்காய் பெறுவதாக இருந்தால் என்னென்ன பழமொழிகளை அறிந்து செல்வீர்கள்? இதற்கான ஆன்சர் நமக்கு 48வது பக்கம் இருக்குது. 48வது பக்கம் அறிந்து கொள்ளும் சொல்லி கொடுத்து ஒரு பழமொழிகள் 10 பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒரு 5 பழமொழி மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. ஏதாவது ஒரு 5 பழமொழி, அதுதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த பாடத்தில் பழமொழிக்கு பரிசுங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தப்பி பிழைத்த மான்னு சொல்லி கொடுத்துருக்கு. சாரி, இன்னும் கொஞ்சம் இதில் இருக்குது. சாரி, பின்னாடி 49ஆம் பக்கம் அடுத்து 50ஆம் பக்கம் பின்னாடி ஒரு பாடப்பகுதி கொடுத்து அது கீழே ஆன்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ அதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்த்துடலாம். படித்த பகுதியின் மையக்கருத்தை ஓரிரு வாரிகளில் உங்கள் சொந்த நடையில் எழுதுக. அந்த மேலே கொடுத்துருக்காங்களா, அதை வந்து நம்மளாக வந்து வாசித்து பார்த்து அதை நம்ம வந்து ஷார்ட் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. பார்த்து எழுதிக்கோங்க. கிளி காட்டும் படமுணர்த்தும் பழமொழியை கூறும் சிறுவர்களுக்கு மாங்காய் பறித்து தரும், அதனால் அதை பழமொழி கிளி என அழைப்பார்கள். இதை அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. நமக்கு மேலே பார்த்தீங்களா சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்களா, அது எல்லாத்தையும் ஒவ்வொரு கோடிட்டத்துலையும் நம்ம எடுத்து எழுதணும். அதே ஆன்சரே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. பழையனூர் தோப்பில் மாங்காய்கள் சிறுவர்கள் வருவார்கள் மரப்பொந்திலிருந்து பழமொழி மரத்திலிருந்து ஆசையாக எழுதிக்கோங்க. இப்போ நம்ம இந்த படத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் தப்பி பிழைத்த மான்கிற துணை படத்துக்கான ஆன்சர்ஸை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.